இன்றைய தினம் வந்து பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் மீனாவோட அப்பா அம்மா வீட்டை போய் தனியாக இருக்கிறத பற்றி கதைக்கிறார். அதற்கு மீனாவோட அப்பா, நீங்கள் மீனா கிட்ட இதை பற்றி கொஞ்சம் கதைச்சு பாருங்கன்னு சொல்கிறார். அதற்கு செந்தில், யார் என்ன சொன்னாலும் சரி, நானும் மீனாவும் தனியாகத்தான் போக போகிறோன்னு சொல்கிறார். மீனா அப்பா கிட்ட வந்து இதை சொல்லிட்டு இருக்க, நாளைக்கு நல்ல நாளாக இருக்கு, நாளைக்கே வந்து பாலை காய்ச்ச போகிறேன், நீங்கள் எல்லாரும் கண்டிப்பாக வரணும்னு சொல்கிறார். அதனை அடுத்து கதிர் ராஜியை பார்த்து வண்டியை ஓட்டு என்று சொல்கிறார். அதை கேட்ட ராஜி, எனக்கு மீனா அக்கா போகிறது ஒரு மாதிரி இருக்கு, என்னால் வண்டி ஓட்ட முடியாதுன்னு சொல்கிறார். பிறகு கதிர், ஒருத்தவங்க ஒரு முடிவெடுத்தால் அதற்கு சப்போர்ட் பண்ணணும், அவங்கள பற்றி யோசிக்காமல் நீ காரை ஓட்டுன்னு சொல்கிறார். அப்படியே வந்து ரெண்டு பேரும் காரை ஓட்டி கொண்டிருக்கும் போது ராஜி கதிர்கிட்ட, செந்தில் மாமா போகிற மாதிரி நீயும் வீட்டை விட்டு போகணும் என்று நினைச்சிருக்கியான்னு சொல்லி கேட்கிறார். அதற்கு கதிர், நான் எப்பவுமே இப்படியெல்லாம் யோசிச்சதே இல்லை என்று சொல்கிறார். இதனை அடுத்து கார் ஓட்டும் போது கதிரும் ராஜியும் ரொமான்ஸ் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் சக்திவேல் வீட்டை வந்த சுகன்யாவை பாட்டி பாண்டியன் வீட்டை எல்லாரும் சாப்பிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதை பார்த்த சக்திவேல், அந்த வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்டா என்ன சாப்பிடலைன்னா என்னன்னு சொல்லி கோபமாக கேட்கிறார். பிறகு சுகன்யா செந்தில் தனியாக போக போறாங்க என்ற விஷயத்தை வந்து வெற்றிவேல் கிட்ட சொல்கிறார். அதை கேட்ட சக்திவேல் சந்தோஷப்படுகிறார். அதனை அடுத்து எல்லோரும் பாட்டியோட 75வது பிறந்த நாளை கொண்டாட வந்து பிளான் பண்ணுறாங்க. மறுபக்கம் வந்து பார்த்தீங்கன்னா மயிலோட அப்பா கடையில் முட்டையை நான் வடிவாக பார்சல் செய்து கொடுப்பேன் என்று சொல்லி மயிலிட்ட வந்து இருந்த முட்டையை வாங்கி கீழே உடைக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோடு. அடுத்த எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.